எப்படி அன்பாக பழக வேண்டும், அவர்களிடத்தில் வாஞ்சியோடு நடந்து கொள்ள வேண்டும், சகோதரத்துவ பிணைப்போடு பாசத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், நம்மால் அவர்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் அறிவார்ந்த அடிப்படையிலும் பொருள் சார்ந்த அடிப்படையிலும் எப்படி நாம் மற்றவர்களுக்கு உதவுவது, நம்மால் எந்த வகையிலும் மற்றவர்களுக்கு எப்படி தொந்தரவுகள் இல்லாமல் இணக்கமான வாழ்க்கை வாழ்வது என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு உரை இப்பொழுது உங்களுக்கு மத்தியில் நிகழ்த்தப்படவிருக்கிறது. இந்த உரையை கேட்டு அதை உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் இதன் வழியாக அல்லாஹ்விடத்திலையும் அவனுடைய அடியார்களிடத்திலையும் நற்பெயர்களை பெற முடியும். அப்படி நற்பெயர்களை பெறுவதன் மூலமாக நம்முடைய இறுதி இலக்காக இருக்கக்கூடிய சொர்க்கத்தையும் அதில் அல்லாஹுடைய திருப்தியையும் நிச்சயமாக பெற முடியும் என்பதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது. எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவ கண்மணிகள் இங்கே உங்களுக்கு சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை செவிதாழ்த்தி கேட்டு அதை உள்வாங்கி நடைமுறைப்படுத்தி ஈருலகிலும் வெற்றி பெறுவதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு துணை புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு இப்பொழுது உங்களுக்கிடையே இஸ்லாம் வழிகாட்டும் சகோதரத்துவம் என்ற தலைப்பில் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் மௌலவி ஹுசைன் மன்பஇ அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.